Hi friends, welcome to Sri Palani Muruga Real Estate. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் டு திருச்சி 4 வழிச்சாலையில் SBM கல்லூரிக்கு எதிரில் வெற்றி நகர். வெற்றி நகரில் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீட்டு மனை இது இடத்தோட ஆரம்பம். மொத்தம் 2 மனையாக கொடுக்குறாங்க நமக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவும் பார்த்திங்கன்னா மொத்த சதுரடி 2625. இதுதான் மனையோட அளவு. ஒரு சதுரடியின் விலை ரூபாய் 800. நல்லா டெவலப் ஆகி கொண்டுகிட்டு இருக்க ஏரியா அது. திண்டுக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல லேண்டு. மனையை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு ஓரளவுக்கு எல்லாமே கட்டி குடியிருந்துக்கிட்டு இருக்காங்க. 2625 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடியோட விலை 800 ரூபாய் நமக்கு சொல்லியிருக்காங்க. நீங்கள் குறைவான விலையில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பிளாட் மனை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இதை.